துடையத்த துவளமும் கூடையும் பொலிந்து தோன்றியதோள் தொண்டர் அடிப்பொடி என்னும் அடியனை அழியரென்று அருளிவுன் அடியார்க்கு ஆட்படுத்தாய் பள்ளி எழுந்தருளாயே அப்படின்றார் தொண்டரடிப்பொடி ஆழ்வார். கூடையை தவிர வேறு உடைமை என்றும் ஒன்றுமே இல்லை ஆழ்வாரிடம். இப்படி தொண்டு செஞ்சின்றிருக்க தொண்டரடிப்பொடி ஆழ்வார் பகவானை பத்தி கேட்கிறார். நான் உண்மையான ஒரு ஸ்ரீ வைஷ்ணவன் அப்படின்னு நீ நினைச்சா, உன் மேல பக்தி உள்ளது, எனக்கு அளவு கடந்த பக்தி இருக்கு அப்படின்னு நீ நினைச்சா, உன்னால் நான் ரட்சிக்க தகுந்தவன் அப்படின்னு நீ நினைச்சா எனக்கு ஒரு வரம் தரணும் அப்படின்னு கேட்கிறார். அரங்கனும் கேட்கிறான், என்ன வரம் வேண்டும் உங்களுக்கு அப்படின்னு. மோட்சத்தை கேட்கல ஆழ்வார், கைங்கரிய சாம்ராஜ்யம் கொடு அப்படின்னு கேட்கிறார். அதுலயும் பகவத் கைங்கரியம் கேட்கல அவர், பாகவத கைங்கரியம் வேணும் அப்படிங்கிறார். உடனே நாம் செய்ய வேண்டியது என்னன்னா, உடனே நம்முடைய ஆச்சாரியனை அணுகி நம்மளால என்ன கைங்கரியம் பண்ண முடியும் அப்படின்றத யோசிச்சு அந்த கைங்கரியத்தை பண்ணணும். அதைத்தான் அத்தனை ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் சொல்லியிருக்கார். ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணம் அப்படின்னு சொன்னது அதுதான். தொண்டரடிப்பொடி ஆழ்வாரை பார்ப்போம். மாதரார் கயற்கண் என்றும் வலையுட்பட்டு அப்படிங்கிறார். மாதரார் கயற்கண் அப்படின்ற ஒரு வயல், அந்த ஒரு வலையில அழுந்தி கொண்டிருந்த காலத்துல வந்து பகவான் வந்து அரங்கன் இவருக்காக தூது போனானாம். அந்த தூது போன அதனால அதே உள்ளம் துன்பத்தால் சுடப்பட்டு சுத்தமான தங்கமானது அப்படின்றார் ஆழ்வார். போதரே என்று சொல்லி பொந்தியுள் புகுந்து தன்பால் ஆதரம் பெருக வைத்த அழகனூர் அரங்கமன்றே. எனக்காக தூது போனேன், தூது போனவனு அந்த உள்ளமானது சுட்ட தங்கம் போல ரொம்ப தூய் தூய்மையாக ஆகிவிட்டது. போதரே என்று சொல்லி பொந்தியுள் புகுந்து தன்பால் ஆதரம் பெருக வைத்த ஆதரம் பெருக வைத்த அழகனூர் அரங்கமன்றே அப்படின்னு பழைய வாழ்க்கையிலிருந்து மீண்டுட்டார் அவர். பாழியிலே பாய்கின்ற நீரை பயிரிலே வெட்டிவிட்டார் போலே அப்படின்னு ஒரு வாக்கியம். இந்த அன்பானது கரைபுரள பண்ணி அரங்கன் தன்னை இழுத்துண்டானாம். ஆவியே அமுதே எந்தன் ஆருயிர் அணைய எந்தாய் அப்படின்றார் ஆழ்வார். ஆவியும் நீதான், அமுதும் நீதான், எந்தன் ஆருயிரும் நீதான், அணைய எந்தாய் அப்படின்றார் தொண்டரடிப்பொடியார். சரணாகதம் பண்ண இப்ப சரணாகதி பண்றார் இப்பதான் ஆழ்வார். இப்படி ஆழ்வார் சொல்லும்போது என்ன மாதிரி மற்றவாளும் சரணாகதி பண்ணா நரகம் அப்படின்றது ஒண்ணு இருக்கவே இருக்காது, யமபயமே இருக்காது அப்படின்றார் ஆழ்வார்.
பொறியில் வாழ் நரகமெல்லாம் புல்லெழுந்து ஒழியுமன்றே அப்படின்றார். பொறியில் வாழ் நரகமெல்லாம் புல்லெழுந்து ஒழியுமன்றே, அப்படி ஒழிந்துருமா. இந்த பொறி அப்படின்னா இந்திரியங்கள். இந்த இந்திரியங்கள்லாம் வந்து காடாக போகும்போது அந்த இந்திரியங்களை பொறியில்லா வாழ் நரகம், அந்த இந்திரியங்களுக்கு ஆட்படாத ஒரு ஜீவனானது பகவானை சரணாகதி பண்ணும்போது நரகம் யமபயம் அப்படின்றதே இல்லை அப்படின்றார் ஆழ்வார். இந்த சிற்றின்பமே இன்பம் அப்படின்னு நினைக்கிறவா வந்து பெரியவாச்சான் பிள்ளையினுடைய வியாக்கியானத்துல அவர் என்ன சொல்றார் அப்படின்னாக்கா, அக்னியை நெய்யை கொண்டு அணைத்தார் போலே அப்படின்னு, ஆடுகிற பாம்பின் நிழலிலே ஒதுங்கி கிலேசம் தீர நினைப்பார் போலே, விஷபட்சணங்களை பண்ணி தரிக்க நினைப்பாரை போலவும் துக்க சாதனத்தை சுகசாதனமாக பிரமிக்கிறார்கள் அப்படின்னு பெரியவாச்சான் பிள்ளை சொல்றார். சரணாகதி தத்துவத்தை சொல்லும் இந்த வியாக்கியானத்துல ஆழ்வாரும் அப்படியே சரணாகதி பண்றார். அரங்கன் கிட்ட இருந்த பக்தி வந்து காதலாகி கைங்கரிய ஆசையும் இவருடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான அம்சம் அப்படின்னு சொல்லலாம். அவருடைய பாசுரங்கள்லாம் கைங்கரியத்தை பத்தி தான் சொல்றார். ஸ்ரீரங்கம் அப்படின்றது வந்து ஸ்ரீரங்கத்துக்கு ராஜா அரங்கன், அது ராஜதானி, அந்த காவேரி, இவருடைய பக்தி, இது எல்லாத்தையும் சேர்ந்து ஒரு பாசுரத்துல ரொம்ப அழகாக சொல்றார். சரணாகதி பண்ணப்புறம் யார்கிட்ட சரணாகதி பண்றார்? கங்கையை காட்டிலும் பரிசுத்தமான காவேரி இருக்கக்கூடிய அரங்கம். மண்டிலம் வண்டினம் உறவும் சோலை, மயிலினம் ஆளும் சோலை, கொண்டல் மீது அனவும் சோலை, குயிலினம் கூவும் சோலை, அண்டர்கோர் அமரும் சோலை அப்படின்றார் ஆழ்வார். ஸ்ரீரங்கத்தினுடைய இயற்கை அழகு. என்னை கொள்வாருண்டோ அப்படின்னு அரங்கன் வந்து பள்ளி கொண்டிருக்கிறான் அங்கே. குடசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென்திசை இலங்கை நோக்கி கடல் நிற கடவுளெந்தை அரவணை துயிலுமாகண் உடலெனக்கு உருகுமாலோ என் செய்கேன் உலகத்தீரே. மேற்கு திசையை வாழும்படி முடியை வைத்து உலகமெல்லாம் தொழுந்தேத்தும் திருவடியை கிழக்கு திசையில் வைத்து நீட்டிக்கொண்டிருக்கிறான். வடதிசை பின்பு காட்டி அப்படின்னு எதுக்கு சொன்னான்னா, வடமொழியை உணர்ந்த சமஸ்கிருத வேதங்கள் தனக்கு பின்னாடி வரணும் அப்படிங்கிறதும், ஈரத்தமிழான பாசுரமான நாலாயிர திவ்ய பிரபந்தை அருளிச் செயலை சேவிப்பவர்கள் முன்னாடி வரணும் அப்படின்னு சொல்ல மாதிரி பெரியவாச்சான் பிள்ளையுடைய வியாக்கியானம். குழந்தைக்கு பால் கொடுத்து முகமலர்ச்சி பாங்காக சாயும் தாய் போல இலங்கை வரையுள்ளவரை தமிழ்நாட்டை ரட்சித்துக் கொண்டிருக்கிறான் அரங்கன். ஆழ்வார் ஆழ்வார் இதை பார்க்கும்போது அவருக்கு உள்ளம் உருகுகிறது, உடம்பும் உருகுகிறது.
அரங்கனை தரிசித்த பிறகும் உருக வழியுண்டோ அப்படின்னு கேட்க சில பேர் கேட்பா. அப்படின்னு ஒரு அர்ச்சாவதாரத்தை சேவிக்கும் போது கண்ணிலே தீர் தண்ணி வருமா, உருகுமா அப்படின்னு கேட்டா, உருகாமல் இருக்க நீர் என்ன செய்தீர் அப்படின்னு கேட்கிறார் ஆழ்வார். எனக்கு உருகுகிறது, நீங்க உருகாம எப்படி இருக்கீங்க சேவிக்கும் போது அப்படின்னு. ஐயனே அரங்கனே உன் அருளென்னும் ஆசை தன்னால் பொய்யனேன் வந்து நின்றேன் பொய்யனேன் பொய்யனேனே. குழந்தை உள்ளம் அவரது ஆழ்வார்து. அவர் கேட்கிறார், எப்படி உருகாம இருக்கீங்க அப்படின்னு. மோட்சமா மோட்சம் வேண்டாம், கைங்கரியம் தான் வேணும் அப்படின்னு பெருமாள் கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்ட ஆழ்வார் முடிக்கிறார். பச்சைமா மலைபோல் மேனி பவழவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரரேனும் ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாளும் அச்சுவை பெரிதும் வேண்டேன் அரங்கமா நகருடானே அப்படின்னு வேண்டார். கண்ணும் நெஞ்சும் குளிரும்படி சகல தாபங்களும் கண்டபோது ஆறும்படி இருக்கிறதாம் அவருடைய திருமேனி. பச்சைமா மலைபோல் மேனி பவழவாய் கமலச்செங்கன் எனக்கு வேண்டியது கைங்கரிய பிரார்த்தனையை பிரார்த்திக்கிறார் அவர். சில டாக்டர்கள்ல இருப்பா, வைத்தியர்கள். அவ மருந்து கொடுக்கும்போது நோய்க்கு பத்தியமும் சேர்ந்து கொடுப்பான். சில சமயத்துல பத்தியத்தினாலேயே நோயாளியும் தீர்த்து விடுகிறார்கள் மருத்துவர்கள். தொண்டரடிப்பொடி ஆழ்வார் சொல்றார், உங்களுக்கு பெரிய ரோகம் இருக்கு, ஜன்மமே ரோகம்தான். இந்த ரோகத்துக்கு நல்ல மருந்து பகவத் நாமம். இந்த மருந்துக்கு பத்தியம் கிடையாது. வேர்த்த போது நீராடி பசித்த போது உண்டு, களைப்படைந்த போது உறங்கிக் கொள்ளலாம். எப்ப வேணா சரணாகதி பண்ணிட்டு பகவத் நாமாவை சொல்லிட்டு கைங்கரியம் பண்ணிண்டா அரங்கனானவன் எம்பெருமான். இவர் தொண்டரடிப்பொடி பெருமான்னு சொல்லலாம். அவர் சொல்றார், சரணாகதி தத்தியம் கைங்கரியத்தை வந்து அறுதியாக சொன்னவர் தொண்டரடிப்பொடி ஆழ்வார். விப்ரநாராயணர் அப்படின்றவர் வந்து தொண்டரடிப்பொடி ஆழ்வாராக வந்து பாசுரங்கள் மூலம் பகவத் கைங்கரியத்தையும் பாகவத கைங்கரியத்தையும் அறுதிட்டு சொல்கிறார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.